சமூக நீதிக்காக எடப்பாடி பழனிசாமியும் ஸ்டாலினும் என்ன செய்தார்கள் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்கிறார். தருமபுரியில் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணிக்கு வாக்கு சேகரித்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாமகவால் தான் 2 ஆண்டுகள் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் தொடர்ந்ததாக குறிப்பிட்டார்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திரு ஸ்டாலின் அவர்களும் சமூக நீதிக்காக நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்க? உங்க தலைவர்கள் பண்ணதை விட்டுடுங்க. கலைஞர் அவர்களோ ஜெயலலிதா அம்மையாரோ அவங்க பண்ணதை விட்டுடுங்க. நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்க? நீங்க 4 ஆண்டு காலம் முதலமைச்சரா இருந்தீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஸ்டாலின் அவர்கள் 3 ஆண்டு காலம் முதலமைச்சரா இருந்துட்டு வராரு. நீங்க ரெண்டு பேரும் தனிப்பட்ட முறையில் சமூக நீதிக்காக என்ன பண்ணீங்கன்னு கேட்கிறேன் நான். எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார், நாங்க 10.5% கொடுத்துட்டோம். எப்ப கொடுத்தீங்க? உங்களை நாங்க முதலமைச்சரா தொடர வச்சோம் 2019. நாங்க இல்லைன்னா நீங்க அன்னைக்கு முதலமைச்சரா தொடர்ந்து இருக்க முடியாது. 2 ஆண்டு காலம் நீங்க எங்களால் தான் முதலமைச்சரா தொடர்ந்தீங்க.